இதைத் தொடர்ந்து Vinayagar sports club Melmelkudi versus Puyalur sports club Velur Murugapanchan. அந்த வெயிட்டை சரி பார்த்துக்கும்பா. இதுவே உங்களுக்கு கடைசி அழைப்பு. தயார் இல்லை உங்களுக்கு 6 மணிக்குள்ள மேட்ச் முடியும். Sakthi raid out. Third raid do or die. மணிக்கு தேர்ட் ரைட். அண்ணே வாங்கண்ணே மேல்மேல்குடி.
அந்த கிரிக்கெட் விளையாடுற நண்பர்கள் கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த Kabaddi மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இப்படி கொண்டாந்து இக்கட்டான சூழ்நிலையில எப்படி கிரிக்கெட் விளையாடுனா எப்படி? நண்பர்களே, எல்லாருமே விளையாட்டு வீரர்கள் தான்.
இரு புள்ளி, இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 4-4.
கொஞ்சம் எல்லாருமே விளையாட்டு வீரர்கள் தான். அவங்களுக்கு எதுவும் இன்ஜுரி ஆகிடக்கூடாது. கொஞ்சம் விளையாண்டுக்கு இருக்கவங்களுக்கு எதுவும் இன்ஜுரி ஆகிடக்கூடாது. கோச்சுக்கிறாங்க.
தண்ணி கொஞ்சம் அடிச்சு விடுங்கப்பா, கிரவுண்டுக்குள்ள அழுக்குது. வேலூர் வெயிட் போட வருவீங்களாப்பா? எவ்வளவு நேரம்?
அடுத்து ஆட வேண்டிய அணி இருவரும் கொஞ்சம் வெயிட் போட வாங்க. காலதாமதப்படுத்த வேணாம். 5 மணி வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
Third raid do or die. விளாக்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Raider out.
Hello,
Third raid, do or die for Madurai.
வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி மதுரை அணி.
அந்த கிரிக்கெட் வீரர் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்க அவ்வளவு தூரம் இங்கிட்ட இங்கிட்ட மாத்திக்கிட்டே இருக்கீங்க. வாங்கண்ணே வாங்க, Kabaddi மேட்ச் பாருங்க. பெர்மிஷன் வாங்குறாங்க, கொஞ்சம் கோச்சுக்கிறாங்கண்ணே இன்னைக்கு ஒரு நாளைக்கு. ஏன்னா வீர
இரு அணியுமே சம வெற்றி புள்ளி 6-6. Time out.
இந்த வீரர்களுக்கு நன்றி,
Third raid, do or die, third raid Madurai அணி.
மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் மிக இந்த அருமையான தருணத்தில் மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பா, ரொம்ப நன்றி நண்பா.
Raider out.
அண்ணே மேல்மல்குடி வரீங்களா இல்லண்ணே? இல்லை வரலன்னா கிராச் தான். மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் வெயிட் பண்ணுவீங்கன்னா கிராச் தானே போய் சொல்லிடுறோம். நீங்க வேலூர் முருகன் நீங்களும் மேட்ச் முடிஞ்சு உள்ள வந்துருங்க. First half over. Vilakulam 7 வெற்றி புள்ளிகளும் மதுரை 6 வெற்றி புள்ளிகளும்.
நீங்கள் கூப்பிட்டு வருவீங்க அந்த இங்கே மேட்சை மூணாவது
விளாடுவேன், அட்வான்ஸ் ஆடுவேன். ஸ்பீடு இல்லை, ஆடுறேன் முன்னாடி அளவுக்கு ஸ்பீடு இல்லை. ஒர்க் அவுட் இல்லாமல் கிரவுண்டு கூட
இந்த ட்ரம்மில் தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்கப்பா.
முன்னாடி விளாடவே மாட்டாங்க.
கமிட்டி நண்பர்கள் என்ன சக்தி, வெங்கடு, கனி.
இப்போ ரன்னிங்கும் போகிறது ஸ்பீடு வேகம் இருக்கும், ஸ்பீடு இருக்காது.
விளாக்குளம் 7, மதுரை 6.
இக்கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசு.
அருமையான போட்டி, வீரருக்கு வாழ்த்துக்கள். 2 7-7. இரு அணியும் சம வெற்றி புள்ளி.
தேர்ட் ரைடுனா இந்த ரைடு ரிசல்ட் எடுத்துட்டேன்னா
ஆசா.
இக்கபடி போட்டிக்கு முழு பாதுகாப்பு அளித்து வரும் சிப்காட் சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
Third do or die. SIPCOT காவல் சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் குழுவின் சார்பாக பொன்னாடை. சிப்காட் காவல் சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு விழா கமிட்டி குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
8-8 இரு அணியும் சம வெற்றி புள்ளி.
நீங்களும் நல்லா அடிக்கிறாங்க. நைட்டு வந்துட்டு நல்லா வராங்க. இவங்களுக்கு தான் அன்னைக்கு தெரியாத ரவுண்டா.
கடைசி 5 நிமிடங்கள், last 5 minutes of play. Third raid do or die. Madurai அணிக்கு third raid.
இக்கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசு அளித்த பாப்பாங்குளம் ரமேஷ் அண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Third raid do or die, third Right.
Kabaddi போட்டிக்கு சிறப்பு பரிசு அளித்த அன்பு அண்ணன் பாப்பாங்குளம் ரமேஷ் மற்றும் ஆனந்த் அவர்களை விழா கமிட்டிக்கு வருமாறு உங்களை அன்புடன்
Favour of Vilakulam. 2 point. இரு அணியுமே சம வெற்றி புள்ளிப்பா. அண்ணல் பறக்குது ஆட்டம்.
பன்னெண்டு தூக்கி வேற ஆளை மாத்துங்கடா. சரக்கு போட்டு வந்துட்டாங்க.
ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். நீயா நானா? விக்கி என்ற பாலுத்தம்பி ஏ விளாக்குளம் அணியினரா, MK partners மதுரையா? ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். இரு அணிகளின் கவனத்திற்கு ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். விளாக்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
புள்ளி எடுப்பாரா தனது அணிக்காக? சிறப்பான ஒரு raid. Third raid Madurai அணியினருக்கு தேர்ட் ரைட்.
மாதிரி.
அண்ணே அம்பேர் சொல்லுவாங்க, நீ ஏன் கத்திக்கிட்டே இருக்கீங்கப்பா? ஆட்ட முடிய கடைசி ஒரு நிமிடம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். நீயா நானா? வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். அண்ணே முதல் சுற்றில் இறுதி ஆட்டமாக விஜய் நினைவாக இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். வெல்ல போவது யாரு? விழாக்குளமா மதுரையா?
ஒரு வேன் லீடிங்க, மூணு வேன் லீடிங்க. அடிக்க போகிறேன்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
Madurai first raid jersey number 1.
எந்த நேரத்தில் இருந்தால் பேச.
ப்ரோ அங்க நடுவர்.
இந்த சைடில் நிற்கிறாங்க வெளியே இல்லைங்கப்பா, வெளியில போங்கன்னு சொல்லியாச்சு. சைடில் நிற்கிற ஆளு.
Madurai second raid jersey number 4. Jersey number 4 come forward. Second raid Madurai jersey number 4. Vilakulam third raid jersey number 9. Madurai third raid jersey number 9. Vilakulam fourth raid jersey number 55 55. ரெண்டு. Madurai fourth raid jersey number 12.
Vilakulam fifth raid jersey number 8. Vilakulam fifth raid jersey number 8.
Score சொல்லுங்க அப்படியே.
Vilakulam 5, Madurai 4. Jersey number 8.
Last right.
போடுறாங்க, போடுறாங்க. ஏய், இந்த போனஸ் கொடுங்க.
தம்பி சும்மா சும்மா கிளைம் பண்ணாதீங்க. வெளியில இருக்கால கம்பெனி இருங்கப்பா.
Last Madurai jersey number 8.
வெளியூர்காரன் ஜெயிச்சுட்டு போட்டுங்களா? ஏன்டா அப்பா முடியல.
சரியான போட்டிப்பா.
அம்பையர் பூரா விளங்காத போட்டுங்க.
tiebraker ல டை பிரேக்.
ஏய், மதுரை பேர் போட்ட போதரா தூக்கி.
நடைபெற்ற ஆட்டத்தில் விக்கி என்ற பாலுத்தம்பி நினைவாக ஏ விளாக்குளம் அணி.